ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலையை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த மாசி மாதமானது ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலேருந்து எந்த தேதி காலகட்டங்கள் நடக்கும் நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் முக்கியமாக இந்த மாசி மாதமானது பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் தமிழ் மாதத்துக்கு மாசி மாத கிரக நிலையம் அடைவுகள் அப்ப பிப்ரவரி பதிமூணுலேருந்து இருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார விருச்சக ராசிக்காரர்களுக்கு எத மாதிரியான பலன்களை இந்த கிரக நிலைகள் கொடுக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் அதில் முதலாவதா பார்த்தா உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் எப்பொழுதுமே அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா

y un ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்காருங்க அப்ப அஷ்டமாதிபதி சம்பந்தப்படக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்கு எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது மிக நாட்டில் யாரும் பணம் கொடுக்காம காத்துட்டு இருக்காங்கன்னா அந்த நபர்கள் இந்த நேரத்தில் வட்டி உங்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக வந்துட்டு இருக்கு பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையன் நறுப்புவதற்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக உங்களோட ராசிநாதன் உச்ச பெற்று இருக்கனால உங்களோட பேச்சுக்கு யாரும் தடை போடுறதுக்கான காலகட்டங்கள் கிடையாதுங்க உண்மையான சொல்ல வரேங்க முன் ஜென்ம கருமாக்கள்லாம் நீங்கள் அனுபவிச்சு முடிச்சுட்டிங்கன்னு இருக்கீங்க அப்போ கடந்த மூணு வருட காலத்துக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா முன் ஜென்ம கருமாக்கள்லாம் நீங்கள் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க ஏன்னா ஏழை சனி காலகட்டத்திலேயே குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் பகமை பாராட்டுது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்திக்கணும் இருக்கீங்க அதெல்லாம் கடந்து முடிஞ்சிட்டிங்க இதுக்கு பிறகு பட்டை பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக படிப்பு படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுது பட்டமரத்தில்

குரு பகவானுங்க அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தானத்தையே அந்த சொந்த வீட்டு அதிபதியை பார்க்கறதுனால பணமானது பல வழியிலிருந்து கிடைக்கும் இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க அதே போல இந்த குருபவனோட பகவானோட பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்துக்கு படம் இருக்குங்க பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இறங்க அப்போ இந்த நேர காலங்களில் நீங்கள் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புனாக்கா யோசிக்காமல் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா அவர் இன்று ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு அதே போல தொழில் ஸ்தானத்துக்கு பார்வை பலன் இருக்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழிலை பற்றி கவலையப்பட வேண்டாம் தொழிலானது மிகப்பெரிய வளர்ச்சிகள் தரும் விதிங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் நான்காம் இடத்தில் உட்காந்துருக்கார் மூன்றாம் இடத்தில் இருந்தக்கூடிய சனி பகவானால் ஓரளவுக்கு நல்லா இருந்தது இப்போ நான்காம் இடத்துக்கு போயிட்டார் சனி பகவான் இது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்களே ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி என்னக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களும் தெளிவாக சொல்ல வருங்க அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த காரம் சார்ந்த விஷயங்கள் தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருவார் இதற்கு முன்னதாக வீடு முனை வாசல் வாங்காமே வீடு வாசல் கட்டாம இருந்திருப்பீங்க. அப்ப நான்காம் மாதம் வீடு வாசல் வண்டி வாகனம் யோகத்தை குறிக்க கூடியதங்க. பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய கூடிய உங்களுக்கு ஒரு வாகும். வாசல் கட்டலேயன் காத்திருக்க நபர்களுக்கு இந்த நேரத்தில் லோன் போட்டு வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் கட்டுவதற்கான ஒரு ஓந்த கால கட்டமா இருந்துருங்க. அப்ப நான்காம் அதிபதி வளபெற்றོ་ காந்த இருக்க இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் கட்டுவதற்கான ஒரு ஓந்த கால இருக்கு. ஐந்தாம் اديபடி குருபவன் தரக ஆரம்பத்தில இருந்தாலும் குடும்ப சந்தத பார்க்கறனால குடும்ப வளர்ச்சிகள் பெற கூடிய கால கட்டம் உருவாகம். ராகுபவன் பத்தின 5 பதினோராம் ராகு பவன் எட்ட பதினோராம் இடத்துல கேது பவன் விட்டுருக்கிறார் இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஆனது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க இந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு மட்டும் தந்தை சொத்து சோகங்களை மட்டும் பிரிக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து விதிங்க அப்போ தந்தை சொத்து சோகத்தை மட்டும் பிரிச்சிங்கனாக்கா இந்த நேரத்தில் பிரிவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அந்த விஷயத்தில் மட்டும் பாருங்கள் அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு பவனோட பார்வையானது சுகஸ்தானத்துக்கு உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு படம் இருக்கனால கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறை எழுத்துத்துறை பத்திர பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விதிங்க அப்ப மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க யாருன்றது இந்த உலகத்துக்கு காமிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும் அதே ஏழாம் இடத்துக்கு இந்த ராகுபவனோட பார்வை படம் இருக்கனால வெகுநாட்டில் திருமணமே நடைபெறலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்பு இருக்கக்கூடியவரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவி உறவுகளில் ஒன்று சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் பிரச்சனைகள் பிரிந்த நபர்கள் ஒன்று செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வெகுநாட்டில் திருமணமாகாத நபர்கள் திருமணம் வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்கான வாய்ப்புகளும் பிரகாஷமாக இருந்துட்டு இருக்கீங்க அதே போல லாபஸ்தானத்தில் கேது போகணும் உட்காந்துருக்காரு எப்பொழுதுமே அசுபகிரங்கள் எல்லாமே பதினோராம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம்ன்றது ஒரு விதி உண்டுங்க அப்போ பதினோராம் இடத்துல கேது இருக்கறனால இந்த நேர காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் பேர் புகழ் கௌரவம் அது அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு விதிங்க அதனால் இந்த விருச்சகராசிக்காரர்களுக்கு பேர் புகழ் கௌரவமானது நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசி தியானன் மிகப்பெரிய உச்ச பலம் பெற்று வகாந்திருக்கிறதுனால தெளிவாக சொல்ல வரங்க செவ்வாயின் அம்சமான முருக பெருமான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரது ஒவ்வொருருக்கு நல்ல பலன்களை தரும் இந்த செவாய்க்கான ஒரு வரிமை செவாய்க்கான கிரகம்னே பாத்தீங்க அப்படினக்க இந்த தமிழகத்துல நாமக்கல்ல இருக்க கூடிய லட்சுமி அதாவது நாமக்கல்ல இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்காருங்க அதுக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா சேலம் போகக்கூடிய கூடிய லைன்ல பாத்தீங்கன்னாக்கா லட்சுமி நரசிம்மர் இருக்காருங்க அப்ப இந்த இந்த மாத காலகட்டத்தில் ஒரு தடவை போய் லட்சுமி நரசிம்மர் நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்க தேகத்துல மிகப்பெரிய ஒரு வீரியம் பிறக்கிறத பார்க்க முடியும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது செய்தீங்க அப்படின்னாலும் அந்த காரியங்கள் தடைகள் இல்லாத இருக்குன்றீங்க ஒருவேளை பத்திரப்பதிவு எழுத்து பத்திரப்பதிவு செய்யணும் அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கணும் வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்யணும் ஒரு சில தடைகள் உருவாகும் போல தெரியுதுனாக்கா யோசிக்கவே வேண்டாம் நீங்கள் போயிட்டு நாமக்கல்லில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கனாக்கா தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் கேதுபவன் பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கனால உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா முருகன் முருகப்பெருமானும் லட்சுமி நரசிம்மர் விதிங்க அந்த முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மர் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையானது பண்பாடு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகும் எனக்கு தெரிஞ்ச வீடு முனை வாசல் வாங்கணும் வீடு முனை வாசல் கட்டணும்னாக்கா இந்த நேர காலத்துக்கு தான் உன்னதமான காலகட்டம் ஏன்னா நான்காம் இடத்துல சனி நின்று சனி சொந்த வீட்டில் ஆட்சி கூட பெறாருங்க இந்த நேரத்தில் கடன் வாங்கி லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கான காலகட்டங்கள் உருவாகுது கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க முயற்சி எடுத்திங்கன்னா ஒரு வருட காலத்துக்குள்ளாரியா அதை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்